என்ன நல்லா புரிந்து கொள்ளணும். இது திருமணம் ஆகிருக்கட்டும் ஆகாத இருக்கட்டும் என்ன உங்களுக்கு, ஆனால் இந்த சத்தியம் நீங்கள் தெரிந்திருந்தால் தான் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலம் வரும். இது புருஷனும் தெரிந்திருக்கணும், மனைவியும் தெரிந்திருக்கணும். தாய் வீட்டை மற, அப்பொழுது உன் அழகில உன்னை ராஜா பிரியப்படுவார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா என் புருஷன் அவ்வளோ வச்சுருக்கான், அவ்வளோ வச்சுருக்கான், இதை பண்ணுறான் அதை பண்ணுறான், கொஞ்சத்தில் நம்ப முடியல. ஒரு அவ்வளோ ஒரு பெண் வேட்டைக்காரர்களாக இருக்காங்க, அது மாம்ச பிரியர்களாக இருக்கிறாங்க. இது எதில் மாம்ச பிரியர்கள்லாம் என்ன, வேசித்தன விபச்சாரம் வெளியரங்கமாக பயிற்றுவிக்கப்படுகிறது உலகத்தில், கொஞ்சத்தில் நம்ப முடியல. இதில் எந்த குடும்பங்கள் பார்த்தாலும் ரட்சிக்கப்பட்டு தேவன் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க கூட சில சமயம் அசைக்கப்பட்டுருவாங்க. காரணம் என்ன? இதனுடைய ரகசியம் என்ன? இதுக்கு தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது கொரிந்தியரில், மனைவியானவள் கர்த்தருடைய, அதாவது கர்த்தருடைய வார்த்தை சொல்லு, மனைவியானவர் புருஷனுடைய சரீரத்துக்கு அதிகாரி, புருஷனானவன் மனைவியுடைய சரீரத்துக்கு அதிகாரின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? அடக்கி ஆள்வதற்கு அல்ல, நீங்கள் அடங்கி போவதற்கும் அல்ல. அது என்னவென்றால் அவருடைய பலவீனத்துக்கு நீங்கள் பலனாக இருக்கணும் இருவருமே என்று சொல்வதற்காக சொல்லப்படுகிறது. இது மறந்தா என்ன நடக்கும்னு கேட்டால் உடனே புருஷன் ராஜாவாக மாறிடுவான். இது உண்மை. இது உன் ராஜா உன் அழகிலே பிரியப்படுவார். இந்த மனுஷன் ராஜாவா மாறுகிறான் என்பது என்ன? ரத்தத்தினுடைய வல்லமை. இது ரத்தத்தின் உடன்படிக்கை இந்த திருமணத்தில் கிரியை செய்யும். வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறோம். நீங்கள் வேணா வீட்டில் வாசித்து பாருங்க, வேதம் இருக்கிறவங்க தொடர்ந்து படிச்சு பாருங்க. அவர் ரத்தத்தினாலே நம்ம ராஜாக்களாக, ராஜாக்களாக, ஆசாரியர்களாக பிதாவாகிய தேவனுடைய சமூகத்தில் நிலைநிறுத்தப்படுகிறோம் என்ற வேதத்தில் வாசிக்கிறோம். It's a blood covenant. திருமணம் அந்த ரத்தத்தின் உடன்படிக்கை. நீங்கள் அந்த மறக்கிற அந்த செய்கையை நீங்கள் செய்கிற பொழுது ரத்தத்தின் உடன்படிக்கை உங்கள் குடும்ப வாழ்க்கையை காத்துக்கொள்ளும். இது கல்யாணம் அப்போ ஒரு உடன்படிக்கை செய்கிறாங்க பாதிரியார் முன்னாடி, வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் உயர் எல்லா சூழ்நிலையிலும் அவனோடு இருப்பேன், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சத்திய பிரமாணம் எடுக்கிறாங்க. அது கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்னே ஆசாரியன் முன்னாடி இது நடக்குது, பாதிரியார் முன்னாடி நடக்குது. அது கல்யாணத்தோடு முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் அதுக்கு ஜீவன் இல்லை. அந்த திருமண உடன்படிக்கைக்கு ஜீவனோடு நடந்து கொள்றது இல்லை, அந்த உடன்படிக்கை நினைவும் கூறுறதும் இல்லை. செய்கிற தவறுகளை சொல்கிறேன். பரிபூர்ணம் எங்கேருந்து வரும்? ஏதாவது கர்த்தர் நம்மோடு உடன்படிக்கை செய்யணும். முதல்ல பண்ண ஞானஸ்தான உடன்படிக்கை சட்டை பண்ணுறது இல்லை விசுவாசி. அதாவது என்ன உடன்படிக்கை? ஞானஸ்தான உடன்படிக்கை. இந்த உலக சிற்றின்பங்களுக்கு நான் தூரமாவேன், பாவத்துக்கு என் முதுகை காட்டுவேன், பரிசுத்தத்துக்கு என் முகத்தை காட்டுவேன் என்பதுதான் ரத்தன சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஆனால் அது நடக்குதா? எத்தனை பேர் பின்வாங்கி போகிறோம்? அதுக்கு காரணம் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெண் மறக்கிற செய்கை செய்கிற பொழுது, அதாவது அந்த கவனம் முழுவதும் கணவன் வீட்டையும் கணவன் வீட்டாரையும், நீதிமொழிகள் 31 போய் இது கனெக்ட் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுப்புகிறா, தன் வீட்டாருக்கு படி அளக்கிறா, தன் கணவனுடைய வீட்டாருக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்குறா. அவன் புருஷன் எழுப்பி பாக்கியவதின்னு சொல்லுவான், புருஷனுடைய இருதயம் அவனை நம்புவான்.
இந்த அம்மா வந்து அந்த ஆளை நம்புறதே கிடையாது, அந்த மனுஷனும் இந்த அம்மா நம்புறதே கிடையாது. இந்த காரணம் என்னென்னா, அதிகாலையில் எழும்புறது மட்டும் இல்லை, இந்த சத்தியம் வந்து முதல்ல அந்த ரத்தத்தின் உடன்படிக்கை அந்த திருமணத்தில் காணப்படலை. அதனால் இந்த அம்மா என்ன பண்ணுறதுனாக்கா அது அங்கே மறக்காது. ஏன் மறக்கணும்? நான் எப்படி மறப்பேன்? மறக்கிறதுனா என்ன, இங்கே கவனம் செலுத்தாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் எப்போவுமே என்கேஜாகவே இருக்கும், பேசிக்கினே இருப்பாங்க. புருஷன் போனோன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் இங்கே போவோம், அவங்க ஐடியா கொடுப்பாங்க, எப்படி செய்யணும் என்ன செய்யணும்னு. இதை பாருங்கள், உங்கள் வண்டியும் என் வண்டியும் ஒரே வண்டியாக இருக்கலாம். அந்த வண்டியை கூட நீங்கள் வாங்கி கொடுத்தவங்களா கூட இருக்கலாம். உங்கள் பிராண்டு நல்லா இருக்குது, எனக்கு ஒன்று வாங்கி கூட கொடுத்துருப்பீங்க. ஆனால் என் சாவி, எனக்குன்னு கொடுக்கப்பட்ட வண்டியின் சாவி வேறு, நீங்கள் வைத்து பயன்படுத்தி பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிற வாகனத்தின் சாவியும் வேறு. ஒரே பிராண்டாக இருக்கலாம், ஒரே கடையில் வாங்கியிருக்கலாம், நீங்களே கூட வாங்கி கொடுத்துருக்கலாம் எனக்கு. ஆனால் சாவிகள் வேறு. அதே போல் தான் ஒருத்தரோட ஆலோசனை இன்னொருத்தரை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறது, அதுவும் குடும்பத்தினுடைய ஆலோசனைலாம். இது கேட்டோன்னே புருஷன் என்ன சொல்லணும்னா, உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாளா அப்படின்வான். நடக்குதா நடக்கலையா? இந்த மனைவியை மட்டும் இல்லாமல் மனைவியினுடைய தாயையும் சேர்த்து சண்டையில் இழுத்துருவாங்க. அப்போ சண்டை இன்னும் வைரல் ஆகிடும், அதாவது ரணகலமாகிடும். இப்போ பாஷையில் சொன்னாக்கா அது வைரல் ஆகிடும், அது அவ்வளோதான். அதோட பெரிய அளவில் அது கண்டென்ட் கிரியேஷன் மாதிரி ஆகிடும், நிறைய வியூஸ் வர மாதிரி ஆகிடும். எல்லோரும் கேட்கணுன்றேன். சட்டம் அதிகமாக வீட்டில், நீதிமானுடைய வீட்டில் கம்பீர சத்தம் உண்டாகும். ஏன்? அந்த ரத்தத்தின் உடன்படிக்கை இல்லை. இந்த அம்மா என்ன பண்ணுது, இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, இது மறக்க மாட்டேன், நான் எப்படியா மறப்பாயா, எங்கள் அப்பா என்ன, எங்கள் அம்மா யார், இது அந்த ஒரு அடிக்ஷனில் இருக்குது. ஆனால் உடல் இங்கே இருக்குது, உள்ள அங்கே இருக்குது. இங்கே சம்பாஷணைகள் பேசக்கூடாதுன்னு சொல்ல, நீங்கள் பகைக்கணும்னு சொல்ல, நீங்கள் அங்கே உறவாடக்கூடாது, அதெல்லாம் சொல்ல வர்றதில்லை. நீ மறந்தினா உன் புருஷன் ராஜாவாக மாறுவான். ராஜாவாக மாறுவான்றப்பே உங்களுக்கு அவனை உண்மையிலே ஒரு திறமையான ஒரு மனுஷனாக மாறுவான்னு அர்த்தம். அவனை நல்ல ஆட்சி செய்வான்னு அர்த்தம். அதனால் அவன் எலெக்ஷனில் நிற்பான்றது இல்லை, அவன் நாட்டை ஆளுவான்றது இல்லை. உங்கள் குடும்பத்துக்கு அவன் ராஜாவாக நிற்பானாக்கா அவன் எல்லாத்துக்கும் ஒரு உத்தரவாதமாக, ஒரு பொறுப்பாக, ஒரு நீதி ஆட்சி செய்வான்னு அர்த்தம். ராஜரீகம், ஒரு கம்பீரமான ஒரு வாழ்க்கை வாழ்வான் குடும்ப வாழ்க்கைக்குள்ளேன்னு சொல்கிறது அர்த்தம். அடுத்தது அந்த மனுஷனுடைய மனநிலை எப்படி மாற்றும் இந்த ரத்தத்தின் உடன்படிக்கைன்னா, இது உங்கள் ஜபம் செய்யாத காரியத்தை வசனம் செய்யுதுன்றதை புரிஞ்சுக்கணும். என்ன செய்யன்னு கேட்டால், அந்த புருஷன் உங்கள் அழகில பிரியப்படுவார். மனைவியினுடைய அழகில புருஷன் பிரியப்படுறது பெரும்பான்மையான ஆண்கள் இதில் இந்த வசனத்துக்குள்ளே வருகிறது இல்லை வாழ்க்கை. பெரும்பான்மையான ஆண்கள், விசுவாசிகள் உட்பட சொல்றது. ஏன்னா அதுக்கு ஒரு ரத்தத்தின் உடன்படிக்கை அந்த பெண்மணி செய்தாகணும். அந்த ரத்தத்தின் உடன்படிக்கையின் வழியே அந்த மனுஷி பயணப்பட்டால் இது வந்து ஜெபம் செய்யாமலே இந்த உத்தமம் புருஷன் இடத்துல இருக்கும்.
சத்தியத்தை நான் போதிக்கிறேன், ஜபத்துக்கு விரோதி இல்லை. இன்னைக்கு நிறைய பேரோட ஜபம் குறிப்புங்க பார்த்தீங்கன்னா, என் புருஷன் அவ்வளோ வச்சிருக்கான், இவ்வளோ வச்சிருக்கான். கொஞ்ச நாள் ஏதோ ப்ரேயர்லாம் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே அந்த வச்சிருந்தான் பார்த்தீங்களா அந்த பொம்பளை, அவளுக்கு வேற ஒருத்தன் கிடச்சிருப்பான். இல்லை இவன் பண்ண ப்ரேயரில் அதிகபட்சமாக ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கலவரம் உண்டாயிருக்கும். அப்போ ரெண்டு பேருக்குள்ளே வேறு ஏதோ ஒரு ஓப்பனிங் கிடச்சிருக்கும். அதனால அந்த ஓப்பனிங்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் போகணுன்றதுக்காக வேணுன்ட்டு இவங்க சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. இதான் நிலைமை, நாட்டு நிலைமை இதுதான், நடைமுறை தான். ரெண்டுமே கள்ள ஓநாய்கள், ரெண்டுமே வேற ஒரு நியூ புதுசாக வேலை கிடைக்கிற மாதிரி. இது புதுசாக எவ்வளோ ஒருத்தி கிடச்சிருப்பான் இவனுக்கு, இல்லை அவனுக்கு வேற எவனோ கிடச்சிருப்பான். எப்படியோ ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுன்னு பிரிஞ்சிட்ருக்கோம். இந்த அம்மா வந்து சாட்சி சொல்லுவாங்க, ஆமாம் என் புருஷன் அவளை வச்சிருந்தான். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 2015 ஒருத்தனை வச்சுருந்தான். நான் வந்து ஜெபம் பண்ணேன், உபவாசம் பண்ணேன், கர்த்தர் அவனை உடச்சிட்டாரு, பரிசுத்தம் ஆகிட்டான். இது வந்து 2015 இது நடந்துச்சா, 2015 எண்டில் சொல்லும், இல்லை 2016 சொல்லும், 7ல் சொல்லும். ஏதோ அந்த அம்மா சாட்சி சொல்லலாம், அடுத்த வருஷம் ஒன்று ஆரம்பிச்சிருவான். ஐயா இது நடமை இது. அப்படி அவன் ஆரம்பிக்கலைன்னா அங்கே முதல்ல போனான் இல்லையா அந்த இந்த ஈன செய்கைக்கு, அதனால சரீரத்தில் மிகப்பெரிய ஒரு கோளாறு வந்திருக்கும். அதோட அவ்வளோதான், தன் சொந்த தோட்டத்துக்கு அவன் பயனற்றுனா போயிடுவான். இது ரெண்டு விதம் தான் நடந்திருக்கும். ஒன்று, அது களவாரி விட்டு போயிருக்கும், அது கைட்டி விட்டு வேற ஒருத்தர் பின்னாடி போயிருக்கும் அந்த அம்மா. அப்படி இல்லைன்னா இவருக்கு வேற ஒரு இடம் கிடச்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாவம் தொடர்ந்து பிடிக்குன்றத வசனத்துக்காக நான் சொல்கிறேன். இது ஜபமும் சாட்சிக்கும் நான் வந்து பரிகாசம் பண்ணி சொல்ல. உங்களுக்கு மௌடிகமாக இருக்கிறீங்க, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இந்த சங்கீத புஸ்தகம் 45:10 படி செய்தால் அந்த மனுஷன் ஒரு பொறுப்பான மனுஷனாக மாறுவான், ராஜரீகம் செய்கிற அளவுக்கு போவான். ரெண்டாவது, உங்களுடைய அழகில் அவன் பிரியப்படுவான். எனக்கு அழகு இல்லை, எனக்கு கலர் இல்லை, எனக்கு இது இல்லை அது இல்லைன்னா சொல்ல தெரியுமே தவிர இது அந்த அழகு இல்லை. உன் புருஷன் பிரியப்படுகிற அழகு போதும். உன் புருஷனுடைய கவனம் வேறு பெண் மீது போகாத அளவிற்கு அவனுடைய கவனம் உன் மீது திரும்புவதற்கு வேத வசனம் சொல்லுகிற ரகசியம் இது. ஒரு நாட்டில் நான் ஊழியத்துக்கு போயிருந்தப்ப அங்கே பெரிய போர்டு பார்த்தேன். அது ஒரு ஏஜென்சி. அது என்னன்னா அதில் போட்டிருக்கு detecting agency for cheating spouse. உங்கள் புருஷன் என்ன கள்ளத்தனம் பண்ணுறான்னா நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுவோம், எங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுங்கன்னு போட்டிருக்கு. இதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், நான் பேசியிருக்கேன் அந்த ஜனங்ககிட்டலாம். ஏன்னா ஒரு நாட்டில் நான் குடும்ப ஆலோசனை மையம் வச்சுருந்ததுனால அவங்க என்கிட்ட வந்து சொல்லாங்க, உங்ககிட்ட வர காசு கிளைண்ட்ஸ் தான் என்கிட்ட சொல்லுங்கள், எங்கள் கிளைண்ட்ஸ் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு. அப்போ தெரியும் எனக்கு. அடப்பாவீங்களா என்ன பண்ணீங்கன்னா அவன் ஃபோனை ட்ரேஸ் பண்ணுறது, அவன் எங்கே போகிறான்றது, அவன் வேவுக்காரர்களை போல் வேவு பார்த்து வந்து சொல்லுவாங்க. இது நம்ம அப்படியே சாட்சிகளோடு சொல்லுவாங்க. அந்த சாட்சியெல்லாம் வச்சு அவன் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி டைவர்ஸ் வாங்கிக்கணும் நம்ம. அடப்பாவீங்களா இதை செஞ்சு நீங்கள் சேர்த்து வைக்க மாட்டீங்களா, பிரித்து விடுவீங்களானாக்கா அவன் சேர்ந்தா சேர்றான், பிரிஞ்சா பிரிகிறான், அது எங்கள் ஜோலி இல்லை, இது எங்கள் ஜோலின்னு ஒன்று இல்லை. ஏன் சொல்கிறேன்னா இது ரகசியம் வந்து இந்த மாதிரி பண்ணால் அவங்க புருஷனுடைய கவனம் எங்கேயும் திசை திரும்பாது. எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பெரும்பான்மையாக பாதிக்கப்படுகிறது இந்த வேசித்தனத்தால், விபச்சாரத்தினால.
பெண்கள் ஏன் அவ்வளோ அதுக்கு பாதிக்கப்படுகிறாங்க? ஆண்கள் ஏன் இப்படி திசை திருப்பப்படுகிறாங்க? இதில் இப்போ இது வந்து வசனம் தெரியாதனால என்ன சொல்லுவாங்கனாக்கா, மாயம் மந்திரத்து மேலே பழி போடுவாங்க. அது இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா நீங்கள் சத்தியத்துக்குள்ளே இல்லை, சத்தியத்துக்கு இல்லாதனால அந்நிய ஆவிகள், அந்நிய ஆதிக்கங்கள் கிரியை செய்து உள்ளே வந்து வாழ்க்கையில். அதில் ஒன்று தான் உங்களை புருஷனை வசியம் பண்ணி அந்த பொம்பளை வச்சிருக்கான்றது, இந்த பொம்பளை வச்சிருக்கிறான்றது, இல்லைன்னா மாமியார் பிரித்து விட்றான்றது, மாமியார் செத்து போச்சுன்னா நாத்தனார் சொல்கிறது, நாத்தனார் மாமியார் இல்லைன்னாக்கா அவ்வளோதான், அதுக்குள்ளே வயசாகிடும். ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்குது கடைசி வரைக்கும். உங்களுக்கு உண்மையிலே தீர்வு கண்டுபிடிக்க தெரியல. பரிபூர்ணத்தினுடைய ரகசியம் அது. குடும்ப ஆசீர்வாதம் கொடுக்கல, இதை சொல்கிறேன் நான். நீங்கள் தாய் வீட்டை மற கவனம் உங்கள் குடும்பத்தில் செலுத்து, அப்போ உன் அழகிலே உன் ராஜா பிரியப்படுவார். பாருங்கள், என்ன அழகான ஒரு வசனம் அது. வசனம் மட்டுமல்ல, எவ்வளோ பெரிய வாழ்க்கையினுடைய ஒரே வரியில் அந்த சங்கீதம் 45:10 என்ன அழகாக கர்த்தர் நமக்கு அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு எத்தனையோ ஆண்டுகளுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கிறதாக இருக்கிறது அல்லவா? குமார்த்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. அப்பொழுது உன் அழகில் அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். இது எதுக்குன்னா, கர்த்தரை போல நீங்கள் அவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும்னு தீத்துள்ள வாசிக்கிறோம், தீமோத்தேயுல வாசிக்கிறோம். புருஷன் தேவ சாயல் உடையவனா இருக்கிறான்றதுக்காக சொல்றேன். குடும்பத்துக்கு புருஷன் தலையா இருக்கிறான், சபைக்கு கிறிஸ்து தலையா இருக்கிறான். கிறிஸ்து சபையை போஷிக்கிறது போல புருஷன் சபையை வீட்டை போஷிக்கணும். இப்போ புருஷன் காசு கொடுக்க மாட்டான். ஏன் கொடுக்க மாட்டான்? உங்க கவனம் எல்லாம் அங்கே இருக்குது. எங்க இருக்குது? எங்க இருக்கக்கூடாதான் அங்கே இருக்குது. தேவன் சொல்லுகிற பொழுது இப்போ உங்களுக்கு அந்த மனுஷனை ராஜாவா மாற்றணும். ராஜா தான் எல்லாருக்கும் கொடுப்பாரே தவிர ராஜா ரெட்டியும் போய் நிற்க மாட்டார். ராஜா மாதிரி வாழணும்னா புருஷனுடைய பிரயாசம் இல்லை. இப்போ நீங்கள் தான் அந்த மனுஷனோட சரீரத்துக்கு அதிகாரி. இப்போ உங்களுடைய உத்தமத்தை வச்சு தான் அந்த மனுஷனோட சரீர வாழ்க்கை இருக்கிறது. பொருளாதார வாழ்க்கை அடங்கி இருக்குது, ஒரு புருஷனோட கம்பீரம் அடங்கி இருக்குது, புருஷனுடைய பொருளாதாரம் அடங்கி இருக்குது, என்ன புருஷனோட உண்மை அடங்கியிருக்குது, புருஷனோட உத்தமம் அடங்கியிருக்குது. முக்கியமான இந்த சரீர பிரகாரமான சிலுமிசங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு அதிகாரியாக இருக்கணும். அதனுடைய பொருள் என்னென்னா, சரீரத்துக்கு சரீரம், முள்ளுக்கு முள், அந்த மாதிரி சொல்லலை, முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும்னு. நீங்கள் இவ்வளோ இந்த மாதிரி ஒரு ரகசியத்தை வேதத்தின்படி நீங்கள் வாழ்கிற பொழுது உங்கள் கணவன் மிஸ் ஆக மாட்டான். எந்த மிஸ்ஸுக்கிட்டையும் மிஸ் ஆக மாட்டான், எந்த மிஸ்ஸஸ் கிட்டையும் மிஸ் ஆக மாட்டான். இது யார் ஜெபம் பண்ணாலும் இது சிலது கேட்கும், சிலது கேட்கப்படாது. ஒரு திருப்பி விட்டுட்டு வேற ஒருத்தி வச்சுக்குவான். ஏன்? இந்த பிரமாணம் பாக்கி இருக்குது உங்கள் வாழ்க்கையில். பிரமாணம் இல்லை, இது ராஜ்யத்தினுடைய சட்டங்கள். இது தெரியாமல் நீங்கள் பண்ணுற வரைக்கும் இதில் ஜெயம் எடுக்க முடியாது. யார் இருந்தாலும் சரி, இதில் பாஸ்டர் கூட மிஸ் ஆகிடுவார், அப்போஸ்தலர் கூட மிஸ் ஆகிடுவார், தீர்க்கதரிசி கூட மிஸ் ஆகிடுவார், இவாஞ்சலிஸ்ட் கூட மிஸ் ஆகிடுவார், மேய்ப்பர் கூட மிஸ் ஆகிடுவார், போதகர் கூட மிஸ் ஆகிடுவார். 5 விதமான கட்டப்பட்ட ஊழியங்கள். எல்லாரும் ஊழியக்காரன் என்று சொல்லி திருமணம் பண்ணுவாங்க. ஆனால் ஊழியக்காரன் எஸ்கேப் ஆகிற இடம் இது. இது நடைமுறையாக ஏன் நடைமுறையில் இது அவன் சரியில்லை அதெல்லாம் இல்லை. ஒன்று அவன் தனிப்பட்ட விதத்தில் பரிசுத்த குலைச்சலாக இருக்கிறதுக்கு திருமணத்துக்கு அப்புறம் இந்த உடன்படிக்கை அப்படியே மனைவி மேலே சார்ந்து இது வந்து this responsibility for the women wife in the family. இதை விட்டுட்டு நான் இந்தியாவுக்கு ஜெபம் பண்ணுறேன், பீகாருக்கு போகிறேன், நான் ஹரியானாவுக்கு போகிறேன், நான் இஸ்ரேலுக்கு போகிறேன், நான் அந்த நாட்டுக்கு ஜெபம் பண்ணுறேன், இந்த நாட்டுக்கு ஜெபம் பண்ணுறேன், தேசத்துக்கு ஜெபம் பண்ணுறேன்றதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கனி கொடுக்குன்னு தெரியாது. எல்லாம் செய்யலாம். இவன் எங்கன்னா சுற்றின்னு இருப்பான், அதே விசுவாசினே பார்த்துட்டு சொல்லுவாங்க அதே சபையில், உங்கள் புருஷனா இங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், நல்லா விளங்கிடும் ஊழியம். நம்ம ஊழியம் செய்யும், வீட்டில் அட்டுழியம் நடக்கும். முதல்ல நம்ம சொந்த தோட்டத்தை பார்ப்போம், சொந்த வீட்டாரை பார்ப்போம். இல்லைன்னா விசுவாச மறுதலத்தில் இருக்கிறான்னு வேதம் சொல்லுது இல்லையா? இப்போது பரிபூர்ணத்துடைய அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக போகிறோம்.